இது வந்து ஃப்ரண்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் இது பண்ணிங்கன்னா வண்டி மூவ் ஆகும்.
நான் ரவுண்டு போயிட்டுமா?
போயிட்டாங்க,
தாங்கல
தாங்க தாங்க போயிட்டாங்க.
ஆறா ஓ பேக் இது. ஃப்ரெண்ட்ஸ், பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். நானே ஒரு எண்பது கிலோ இருக்கும் போல இருக்கு என் வெயிட்.
சிக்ஸ் மந்த் இருக்கு.
சிக்ஸ் மந்த் வாரண்டி உள்ள பைக் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்ல பைக் தான். வேற என்னத்துல இது ஆப்ஷன் இருக்குது, சூப்பராக இருக்குது பைக்கு.
இந்த மியூசிக் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு பென்ட்ரைவ் எதுனா சொருவிக்கலாம், சின்னதாக மைக் எதுனா சொருவிக்கலாம்.
ம்
பேட்ரி பவரும் அந்த இதிலே காமிச்சிரும், அந்த லைட்டில்.
ஓ லெவல், பேட்டரி லெவல்.
ஆமாம், பேட்ரி லெவலு.
ம்
ரைமிங் சாங் வரும்.
Thoughtful Friend by Cynthia Porter. In which
ஓ கிட்ஸுக்கு ரைமிங் சாங், ஓகே சூப்பராக இருக்கும். ம் இது பாரு, கிட்ஸுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னா அது Chengalpattu கிட்ஸ் பார்க்கில் தான் இருக்கும் போல இருக்கு.
இருக்குது.
ஆக்சிலேட்டர் இது பண்ணி பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஆறுன்னு பார்த்தீங்களா?
ஆக்ஸ் ஆமாம், ஆக்சிலேட்டரும் இருக்குது. இதில் நான் உட்காந்து காட்டுறேன்,
அது கொஞ்சம் நீங்கள் ஆ ஓகே பாருங்க, உட்காந்து ட்ரை பண்ணி காட்டுறேன்னு சொல்கிறாரு, பார்க்கலாம்.
நின்று காட்டுறேன்.
பாருங்க, ஃபுல்லாக அவர் நிற்கிறாரு பாருங்க. வண்டிக்கு எதுவும் ஆகலை, வண்டி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஜீப் இப்போ தான் பார்க்குறேன்.
வந்து சீசா மாடலு, என் வெயிட்டை வச்சு சீசா இழுக்குது.
ஓ அப்படின்னு சொல்லிட்டு
பேக் நானே ஒரு அறுபது கிலோ இருப்பேன், என் வெயிட்டே தாங்குது. ஆனால் இதோட வெயிட் கெப்பாசிட்டி ஃபிஃப்டி கேஜி தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள் ஸ்பீடு. இது வன் வண்டி வந்து நாலு மோட்ரு.
பார்த்தீங்களா, மஸ்ட்டாக ஒரு காராக இருக்கு.
ம்
ரெடி ஆகி பார்த்தீங்களா ப்ரோ, ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணுறாரு. ரிமோட்
காரில் வந்து உங்களுக்கு ஒரு பென்ட்ரைவ் சொல்லிக்கலாம் சின்னதாக. இப்போ நீங்கள் ப்ளூடூத் மொபைலில் கனெக்ட் பண்ணால் கனெக்ட் ஆகும்.
ஓகே.
இதிலே உங்களுக்கு ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணாலும் வண்டி மூவ் ஆகிற மாதிரி இருக்குது.
ம்
இந்த பட்டன் வந்து front and back red green colour button.
ஓ
இது வந்து வண்டி சீசா மாதிரி சொயங்கி ஆகிட்டே இருக்கும்.
ஓ அந்த இது தாள ஆட்டுறது
Music mode.
ஆ
என்னங்க பார்த்தீங்கன்னா, தாள ஆட்டுறது வித் சீட் பெல்ட்
கம்மி, இதுக்கும் டிஸ்கவுண்ட்னா இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து டெடி வாங்கினாலே ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு உண்டு. வாங்க பண்ணிக்கலாம்.
டாக்ஸ் பார்த்தீங்களா இல்லையா, அழகா மோட்டு பட்லு பார்த்தீங்கன்னா, மோட்டு பட்லு.
நம்ம சின்ன வயசில் பார்த்த கார்ட்டூனு
எனக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சமோசா ஓ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கிட்ஸுக்கான சோஃபா தான், மெத்து மெத்துன்னு இருக்குது.
இது ஃப்ரீயாக தலை நின்னாலே உட்காந்துடலாம்.
ஓகே ஓகே, அந்த ஒரு சோஃபா தான் இது, நல்லா இருக்குது. ம் பெஸ்ட்டாக இருக்குது சோஃபாவும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டியா. டெடி ரேட்டுக்கே ஒரு சோஃபா செல் பண்ணுறாங்க.
Hi hello friends, welcome back to our channel. நீங்கள் நம்ம எங்கே வந்து பார்த்தீங்களா, குட்டீஸ்க்கான வீடு தான் இது. குட்டீஸ் சம்மந்தப்பட்ட பைக்கு, காரு, அதாவது ஆடி, ஆர் ஒன் ஃபைவ் எல்லா பைக்கும் வச்சுருக்காங்க. ஓவராலாக நம்ம ஒரு ஒரு பைக்காக பார்ப்போம். நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, கிட்ஸ் பார்க் தான். Kids park Chengalpattu, Chengalpattu main புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க, என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பைக்ஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன கார் வச்சிருக்காங்க, குட்டீஸுக்கு என்னென்ன கேம்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் அந்த பைக் பார்த்துடலாம். என்ன பைக் இது?
டியூக்கு டியூக் மாடலு.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
பாருங்க, ஒரு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து ஒரு பைக்கு கிட்ஸுக்கு.
பேட்டரி கெப்பாசிட்டி வந்து twelve volt.
Twelve volts. ஆ okay.
Weight capacity பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கேஜி.
ஃபிஃப்டி கேஜி தாங்கம்மா. பாருங்க, ஃபிஃப்டி கேஜிக்கு தாங்கம்மா.
இந்த red red colour button on பண்ணால் வண்டி ஆன் ஆகும்.
ம் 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 ம்
இந்த பைக் வந்து ஆக்சிலேட்டர் பைக்கு, ஓகேங்களா?
ஓ சூப்பரு.
இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சுவிட்சு, ஃபார்வேர்டு சுவிட்சு எல்லாமே.
ஓ ஃபார்வேர்டு, ஆ ஓகே, ஸ்டாப்பு, பேக்வேர்டு.
இது வந்து ஆ ஆமாம், இது வந்து ஃப்ரண்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் இது பண்ணிங்கன்னா வண்டி மூவ் ஆகும்.
ஆ நான் ரவுண்டு போயிட்டுமா?
போயிட்டாங்க,
தாங்கல
தாங்க தாங்க போயிட்டாங்க.
பாடுறா. ஆ ஓ பேக் இது. ஆ ரிவர்ஸ் கீர் உள்ள பைக் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம கீர் வண்டிக்கே ரிவர்ஸ் இருக்காது போல இருக்கு, இதில் ரிவர்ஸ் பார்க்குறேன். Super super friends, பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். நானே ஒரு எண்பது கிலோ இருக்கும் போல இருக்கு, என் வெயிட்டை தாங்குது. அது எருமாடை தூக்கி பைக்கில் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. நானே ஒரு எண்பது எழுபது கிலோ இருப்பேன். என்னை வெயிட்டே சூப்பராக தாங்குது. நல்ல ஒரு கெப்பாசிட்டி உள்ள பைக் தான் போல இருக்கு. அது சிக்ஸ் மந்த் வாரண்டி உள்ள பைக்.
சிக்ஸ் மந்த் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
ஏன் ஒரு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து ஒரு பைக்கு கிட்ஸுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் பேட்டரி பைக்கு, கெப்பாசிட்டி உள்ள பைக் தான். வெயிட்டும் நல்லா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல பைக் தான். ஆக்சிலேட்டர் உள்ள பைக்கு இப்போ தான் பார்க்குறேன். ஃபார்வேர்டு, பேக்கு, ஸ்டாப்பு எல்லாமே இதில் இருக்குது. ஒரு கிட்ஸுக்கு தேவையான ஒரே கடை பார்த்தீங்கன்னா Chengalpattu கிட்ஸ் பார்க்குன்னு சொல்லலாம். வேற என்ன இது ஆப்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்குது பைக்கு.
இந்த மியூசிக் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு பென்ட்ரைவ் எதுனா சொருவிக்கலாம், சின்னதாக மைக் எதுனா சொருவிக்கலாம்.
ம்
பேட்ரி பவரும் அந்த இதிலே காமிச்சிரும், அந்த லைட்ல.
ஓ லெவல், பேட்டரி லெவல்.
ஆமாம், பேட்ரி லெவலு.
ம் ஆன் பண்ணி பார்க்கலாமா?
ரைமிங் சாங் வரும்.
Thoughtful Friends by Cynthia Porter. In which S S.
ஓ கிட்ஸுக்கு ரைமிங் song, okay, சூப்பராக இருக்கும். ம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். ஜீப்பாக அடுக்கி வச்சிருக்காங்க லைனாக இருக்குது. கிட்ஸ் பார்க்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஜீ ஜீப் கலெக்ஷன் பாருங்க, ஒரு ஒரு கலெக்ஷன் ஒரு ஒரு கலர்ஸாக இருக்குது. அதை B M W, Audi, R one five சொல்லிட்டு ஒரு ஒரு கலெக்ஷனாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பர். ரோல்ஸ் ராய்ஸ் மாடல்ஸ்லாம் வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் கேள்வி போகிறேன், கிட்ஸுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னா அது Chengalpattu கிட்ஸ் பார்க்கில் தான் இருக்கும் போல இருக்கு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜீப்பு. ஜீப்போ ரேஸ் ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ கெப்பாசிட்டி தாங்கும்?
இது வந்து ஃபிஃப்டி கேஜி வெயிட் கெப்பாசிட்டி.
ஆ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுபா. சிக்ஸ் மந்த் சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓ சர்வீஸ் வாரண்டி.
அதே மாதிரி தான். ஆ ஆமாம், இது வந்து அதே மாதிரி தான்.
ம்
அந்த கார் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி ரிமோட்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் நம்ம ஜஸ்ட் ஆக்சி ஆக்சிலேட்டரும் இது பண்ணி பார்த்தீங்களா?
மேனுவலும் இருக்குது, ஆக்ஸ் ஆமாம் ஆக்சிலேட்டரும் இருக்குது.
பார்த்தீங்களா? ஆறுன்னு பார்த்தீங்களா?
இதில் வந்து ப்ளூடூத் கனெக்டும் பண்ணி ப்ளூடூத் கனெக்டும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பென்ட்ரைவ் சொல்லிக்கலாம், சின்னதாக மைக் எதுனா சொல்லிக்கலாம்.
ஆ ஓகே
உங்களுக்கு பேட்ரி பவரும் இந்த லைட்லேயே காமிச்சிடும்.
ஓகே.
இது வந்து எல்லுக்கு வந்துடும் குறைஞ்சி, பேட்ரி வந்து டவுன் ஆயிடுச்சுன்னா.
இல்லை இதுவா இது யாராச்சும் உக்காந்தாங்கன்னா வந்து உடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நீங்கள் ஓகே பாருங்க, உட்காந்து ட்ரை பண்ணி காட்டுறேன்னு சொல்கிறாரு.
நான் உட்காந்து காட்டுறேன்,
பார்க்கலாம்
நின்று காட்டுறேன்.
பாருங்க, ஃபுல்லாக அவர் நிற்கிறாரு பாருங்க. வண்டிக்கு எதுவும் ஆகலை, வண்டி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஜீப் இப்போ தான் பார்க்குறேன்.
இது வந்து சீசா மாடலு, என் வெயிட்டை வச்சு சீசா இழுக்குது.
ஓ சீசா
இது வந்து ஃப்ரண்ட்டு, இது
இது போங்க போங்க
இது வந்து பேக். நானே ஒரு அறுபது கிலோ இருப்பேன், என் வெயிட்டே தாங்குது.
அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இதோட வெயிட் கெப்பாசிட்டி ஃபிஃப்டி கேஜி தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள் ஸ்பீடு. இது வன் வண்டி வந்து நாலு மோட்ரு வண்டி.
ஓ ம்
பிக்கப் நல்லாயிருக்கும். எவ்வளோ வெயிட் உட்காந்தாலும் நல்லா இழுக்கும், பிக்கப் நல்லாயிருக்கும். வண்டி வந்து நாலு மோட்ரு வண்டி.
ஓகே. ம் ஓகே.
இதுக்கும் சிக்ஸ் மந்த் சர்வீஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுபா வரும்.
ஆறுலாம் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம இருக்குது. வித் மிரரு எல்லா செட்டிங்கும் சூப்பராக பண்ணியிருக்கேன்.
இது ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு இன்டீரியலே வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம்
இந்த லைட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு தான் உங்களுக்கு வண்டி பார்த்தாங்களே பிடிச்சி போயிடும் சில கஸ்டமருக்கு.
ம் இது ஓப்பன் பண்ண முடியுமா?
இது டிக்கி வந்து சர்வீஸ் மட்டும்தான், மற்றபடி நீங்கள்
ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்களா, மஸ்ட்டாக ஒரு காராக இருக்கு. ஓ ரிமோட் வரியா?
ஆமாம் ரிமோட்லேயும் ட்ரை பண்ணலாம்.
பண்ணுங்க, ஆன் பண்ணுவா.
ம்
ரெடி ஆகிடுச்சுங்க வண்டி. ரேசிங்க்கு தயாராக உள்ள வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணுறாரு. செம்மையாக இருக்குதுவா இந்த வண்டி. Number nine nought one.
காரில் வந்து உங்களுக்கு ஒரு பென்ட்ரைவ் சொருவிக்கலாம், சின்னதாக எதனா மைக் எதனா சொருவிக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் ப்ளூடூத் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் ப்ளூடூத் மொபைலில் கனெக்ட் பண்ணால் கனெக்ட் ஆகும்.
ஓகே.
இதிலே உங்களுக்கு ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணாலும் வண்டி மூவ் ஆகிற மாதிரி இருக்குது.
ம்
இந்த பட்டன் வந்து front and back red green colour button.
O
இது வந்து வண்டி சீசா மாதிரி சுவங்கி ஆகிட்டே இருக்கும்.
ஓ, அந்த இது தாளாட்டுறது என்னங்க பார்த்தீங்கன்னா தாளாட்டுறது வித் சீட் பெல்ட்டோட.
ஆ,
பசங்களை தூங்க பசங்களை தூங்க வைக்கணும்னா எப்படியோ தூங்க வைக்கலாம் போல, தாளாட்டிட்டு இருக்குது. அதுவும் வித் சாங்கோட சூப்பராக இருக்குது. இது ப்ரைஸ் தெரியும்,
இது பதிமூணாயிரத்தி இரநூத்தம்பது வரும்.
வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சூப்பரான கார் சொல்லலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது கடை.
பெஸ்ட்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெடிஸ் பார்த்துக்கலாம். டெடிஸ் பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லாக இருக்குது. அது பெருசாக இருக்குது, ஸ்மாலாக இருக்குது. சைடாக பெருசுக்கு போய்டும், ஏன்னா நம்ம அதான் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. பெருசாக போயிட்டு இந்த டெடி எவ்வளோ வரும் எடுவா
தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும் இந்த டெடி ரேட்டு.
தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது டெடி.
அறுபத்தஞ்சி சென்டிமீட்டரு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தான் ரேட்டு கம்மி.
ம்
இதுக்கும் டிஸ்கவுண்ட்னா இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து டெடி வாங்கினாலே ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு உண்டு வாங்க பண்ணிக்கலாம்.
ஆ நம்ம சேனல் பேர் சொன்னாலும் சரி, அவர் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி தர சொல்கிறாரு. வாங்க இந்த டெடி பார்ப்போம். இது தெரியுமா, இது நல்லா இருக்குது கலர்ஃபுல்லாக.
இந்த டெடி வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி தான் வரும்.
தௌசண்ட் ஃபிஃப்டி. ம் இது கெப்பாசிட்டி
இது எழுபத்தஞ்சி சென்டிமீட்டர் வரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலர்ஃபுல்லாக கேட்ஸ்லாம் இருக்குது குட்டீஸுக்கு. குட்டீஸ் விளையாடுவாங்க, கேட்ஸாக இருக்குது பாருங்கள்.
தூக்கி போடுங்க மேலே.
கலர்ஃபுல்லாக வந்து டெடிஸ் பிங்க்கு எல்லா கலர்லையும் இருக்குது டெடிஸு. அது நல்ல ப்ரைஸுக்கு சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா டாகி டாக்ஸ் பார்த்தீங்களா இல்லையா, அழகா. ஓ ஓ டாக் சூப்பராக இருக்குது. டோரிமான் டோரிமான் பிடிச்சினா கமெண்ட் பண்ணுங்கள். மோட்டு பட்லு பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு எனக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும்.
நம்ம சின்ன வயசில் பார்த்த கார்ட்டூனு.
உங்களுக்கு சமோசா பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சின்ன வயசில் பார்த்த ஒரே கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு தான்.
பொறுமை பொறுமையாக பேசு.
கிட்ஸுக்கு வந்து ஒரு குட் சோஃபா ஒன்று பார்த்துடலாம் வாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது, ரெட் அண்ட் எல்லோ. பார்ப்போம். ஆ ஓ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. கிட்ஸுக்கான சோஃபா தான், மெத்து மெத்துன்னு இருக்குது.
இது வந்து த்ரீ இயர்ஸ்லேருந்து செவன் இயர்ஸ் முடியும்.
ஓகே ஓகே, அந்த ஒரு சோஃபா தான் இது, நல்லா இருக்குது.
தலை நின்னாலே உட்காந்துடலாம். ம்
ம் பெஸ்ட்டாக இருக்குது சோஃபாவும். அதையும் பார்ப்போம். ஓ பார்த்தீங்களா மிக்கி மவுஸில் போட்ட சோஃபா பெஸ்ட்டாக இருக்குது. ஜிப்பு எது இல்லையா பார்த்தீங்களா, திங்ஸ் வைக்கிறதுக்கு ஜிப்பு ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க.
திங்ஸ் எதுனா கழட்டி வச்சுக்கலாம்.
நல்லா ஸ்பெசிஃபிக் உள்ள சோஃபானே சொல்லலாம். ஏன்னா கிட்ஸுக்கு நல்லா இருக்கும், குட்டீஸுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டியா. டெடி ரேட்டுக்கே ஒரு சோஃபா செல் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ளாஸ்க்கு பாருங்கள். ஃப்ளாஸ்க்கு அமிதாப் பச்சன் போட்ட ஃப்ளாஸ்க்கு பார்ப்போம். ஓ கவர் பண்ணிலாம் இருக்குது. செல்லோ பிராண்ட் பேர் செல்லோ பார்த்தீங்களா. நல்ல ஒரு ஃப்ளாஸ்க்.
இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹீட் நிற்கும்.
ஓ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது ஹீட் நிற்குமா? மஸ்ட்டு தான். ஏன்னா வந்து வெளியே நம்ம லாங் போகிறதுக்கு ஹீட் வாட்ரு தேவைப்படும் ஹாஸ்பிட்டலுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸுக்கு வந்து அழகா பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். கிட்ஸுக்கான வாட்டர் பாட்டில் தான் மஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கலெக்ஷனாக இருக்குது. ஒன்று ஒன்று குட்டீஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாம் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ம் யா பார்த்தீங்களா புல்லட்டு இப்போ இறக்கிறது புல்லட் தான்.
சுவிட்ச் ஆன்
ரொம்ப லைக் பண்ணுவோம். நானே பெரு பெருசாக புல்லட் வாங்க தான் ஆசைப்பட்டேன். சின்ன வயசுல புல்லட் இப்போ தான் பார்க்குறேன். இது அது சேம் தான். அது வந்து ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கலாம் ப்ரோ. ப்ரைஸ் என்ன
செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் ப்ரைஸு.
இது கெப்பாசிட்டி முப்பது கேஜி தான் கெப்பாசிட்டி தான்.
முப்பது கேஜி, அதாவது தேர்ட்டி கேஜி கெப்பாசிட்டி.
ம்
இதுவும் சார்ஜிங் டைமிங் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் போட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ரன் ஆகும். இது பேர் வந்து மேஜிக் கார்.
இதான் இது பேர் மேஜிக் காரா? ஓ, இதை பேலன்ஸ் பண்ணணுமா? பார்த்தீங்களா?
ஆ, ஸ்டேரிங் திருப்ப திருப்ப வண்டி எப்படி சொல்கிறது, ரவுண்ட் வீட்டுக்குள்ளே ரவுண்ட் அடிக்கலாம்.
ஓ வண்டி. ஓ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ரிவர்ஸும் போகுது பார்த்தீங்களா, ரிவர்ஸும் போகுது. ஓ நல்லா இருக்குது. ஆறுலாம் செட் பண்ணி ஆறுலாம் செட் பண்ணி வெறும் வெறும் த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒரு magic car.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். இதோட ப்ரைஸே three thousand four fifty. Eighty K G capacity magic car.
Eighty K G கெப்பாசிட்டியா with அது மேஜிக் கார் பார்த்தீங்க, என் ஐடியா தாங்குது. அது பாருங்க, நான் ஓட்டுறேன், ட்ரைவ் பண்ணி தான் காட்டுறேன். சூப்பராக இருக்குது. பெஸ்ட்டாக இருக்குது. ரிவர்ஸு ஃப்ரண்ட்டு எல்லா கீரும் போடலாம் போல இதுலேயே. இது கரெக்டாக மே பேலன்ஸ் பண்ணி ஓட்டணும், வேறு எதுவும் இல்லை. ஓகே, இதுலேயும் கலர் கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம சேட்டலைட்டுக்கு போட்டு வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. வித்து சூப்பராக ரோபோலாக இருக்குது.
Robo
இப்போ பக்கா பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக இருக்குது இடம் பார்த்தீங்கன்னா. இதுலேயே கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ராக்கெட் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் இது பண்ணி வச்சுருக்காங்க.
elephant model.
பார்த்தீங்களா, எலிஃபெண்ட்டு குழந்தை உக்காந்துக்கலாமா? இது பாருங்க பார்த்தீங்களா, இதுவும் தலாட்ட ஆடுற மாதிரி சூப்பராக இருக்குது. ஊஞ்சல்லே ஆடுறது உங்களுக்கு. எலிஃபெண்ட்டில் மினி சோபா, மினி மினி சோபா.
இதுவும் சீட் பெல்ட்டோடு வந்துடும்.
ஆ இதுவும் சீட் பெல்ட்டோட வருது பார்த்தீங்களா. இதான் மெயினான விஷயம்.
இது வெறும் எயிட் எயிட்டி தான் வரும்.
ஒரு எயிட் எயிட்டி, வெறும் எயிட் எயிட்டிக்கு ஒரு மினி சோபா கிட்ஸுக்கு பார்த்தீங்களா.
ஆமாம்,
அதிலே பாருங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க.
மிக்கி மவுஸ்.
மிக்கி மவுஸு, அதுவும் வித் கேரியர் மாதிரி பின்னாடி செட் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டு. அண்ட் சோபா, ஃப்ளாஸ்க்கு எல்லாமே நல்ல ப்ரைஸுக்கு இங்கே சேல்ஸ் பண்ணிருக்காங்க Chengalpattu இல். பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தேவையான வெஸ்பா ஸ்கூட்டி சூப்பராக இருக்குது. வித் டபுள் ட்ரிபிள் வீலு, எவ்வளோ வெயிட்னு கெப்பாசிட்டி, ப்ளூடூத் கனெக்ஷன்ஸு, அது இல்லாமல் வந்து மியூசிக்கு அவங்களுக்கு தேவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க கே வித் கேரியரோட ஒரு பைக் பார்த்தீங்கன்னா இந்த பைக் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கலெக்ஷன்ஸ் அடிக்க வச்சிருக்காங்க Chengalpattu. இந்த பாருங்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா சாங் இருக்குது. ஏன்னா சாங் வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. அது என்னென்ன சாங்னா பார்த்தீங்கன்னா ரைம்ஸு, ரைம் சாங்ஸு, கிட்ஸுக்கு பேர்ட்ஸ் புக்கு, அனிமல்ஸ் புக்கு, transport சம்மந்தப்பட்ட எல்லா இதுவும் சரி, வெஹிக்கிள் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டோரி கதை புக்கு, தமிழ் ரைட் பண்ணுறது ரைட்டிங் புக்கு, நாலேஜுக்கு ஜென்ரல் நாலேஜ் புக்கு, நம்பர்ஸு, எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இங்கேயே அடுக்கி வச்சிருக்கேன்.
இந்த பக்கம் தான்.
தலைவன் வாங்கிட்டேன் நான், அவங்க நல்லா இருந்துச்சு, காரை வாங்கிட்டேன், நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தீங்கன்னா ஷாப்ஸில் வந்து எல்லாம் கரெக்டான அஃபோர்டபுள் ப்ரைஸு நல்லா சேல் பண்ணிருக்காங்க. இது நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிட்ஸுக்கு வந்து இந்த கார் ஜீப் தான் பார்த்தோம். ரெண்டாவது கிட்ஸுக்கு அவங்க கிளாத்து, சோஃபா எல்லாமே வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது நம்ம ரெண்டாவது வீடியோ பார்ட் டூவாக பார்ப்போம். அந்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீடியோ நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வேணும்னா வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நம்ம வீடியோ அப்டேட்ஸ் வந்து அப்பப்போ கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நான் நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பேன். மோட்டு போட்டில் யாருக்கு பிடிக்கும் கேட்டிருப்பேன், சமோசாக்கு யாருக்கு பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். இதே போல் உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தை நம்ம சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணணும்னா மேலே ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.